Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா marigold சீட்ஸை எப்படி நம்ம பிளான் பண்ணுறது அப்படின்றது. ஸோ மேரிகோல்டுன்றது பார்த்திங்கன்னா நம்ம ஊர் சாமந்தி பூ மாதிரி இருக்கும். So it's a foreign variety, but நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா வரக்கூடிய ஒரு பிளான்ட். ஸோ இந்த சீசன், அதாவது ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த டைமில் நம்ம பிளான் பண்ணோன்னா அது ஈஸியாக நமக்கு வரும். ஸோ வாங்க அந்த பிளான்ட்டை எப்படி நம்ம சீட்லேருந்து வர வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் marigold சீட். ஸோ தெரியுதா? ஸோ இதுதான் அந்த marigold சீட். ஸோ இது ரொம்ப சின்னதாக இருக்கும் உங்களுக்கு பார்க்க. ஸோ இந்த சீடை நம்ம ஜஸ்ட் பிளான் பண்ண போகிறோம். ஸோ இதை எப்படி பிளான் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய், இதுதான் marigold சீட்ஸ். தெரியுதுன்னு நினைக்கிறேன். சின்ன சின்னதாக இருக்கும். ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், லைட்டாக இது வந்து பாட்டிங் மிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா vermicompost and cocopeat and sand mix பண்ண ஒரு பாட்டிங் மிக்ஸ். ஸோ இதில் வந்து எக் கிராச்சஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எக்கோட ஓடுகள் ஏதாச்சும் நீங்கள் கிராஷ் பண்ணிங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது ஒரு விட்டமின்ஸ் இது வந்து சாயிலுக்கு இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிக்ஸ் இது. ஸோ இதில் ஜஸ்ட் லைட்டாக கேலரிட்டாக சீட்ஸாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஒரே இடத்துல போடாதீங்க, ஜஸ்ட் ஸ்ப்ரெட் it. So இதை நீங்கள் ட்ரேயில் வச்சு அப்படியும் நீங்கள் பிளான் பண்ணலாம், இல்லை ஜஸ்ட் டேரெக்டாகவே பிளான் பண்ணுறதுனாலும் டேரெக்டாக பிளான் பண்ணலாம். ஸோ இது வந்து ஜஸ்ட் நான் கவரில் வச்சுருக்கேன். ஸோ ஒரு ஆஃப் ஷேட் இடத்துல இதை வைங்க. ஃபுல் சன்லைட் வேணுன்ற அவசியம் இல்லை, ஜஸ்ட் ஆஃப் ஷேடாக இருந்தால் கூட உங்களுக்கு போதும். ஸோ இது பார்த்திங்கன்னா நியர்லி உங்களுக்கு வந்து ஒரு 10 to 15 days ஆகும் உங்களுக்கு germinate ஆகி வெளில பிளான்ட் வரத்துக்கு. ஸோ உங்களுக்கு இது 15 டேஸ்லேருந்து ஒரு இன்னொரு 15 டேஸ் உங்களுக்கு பிளான்ட் ஓரளவுக்கு நார்மல் ஸ்டேஜுக்கு வரும். நியர்லி 45 டேஸ் ஆகும் உங்களுக்கு இதுலேருந்து ஃப்ளவர் வர்றதுக்கு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ளவர் எப்படி இருக்கும்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஷோ பண்ணுறேன். ஸோ இந்த ஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் நீங்கள் ரேண்டமாக நீங்கள் எல்லா இடத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். பூஜைக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை டெக்கரேஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் இந்த டைப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ஒரு எப்படி ப்ளசன்ட்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this and நம்ம இன்னொரு வீடியோவில் திருப்பி சந்திப்போம். Thank you.